டெய்லி பைபிள் வேர்ல்டு தமிழுக்கு அன்புடன் வரவேற்கிறோம் இன்று மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மிகச் சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள் மத்தேயு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஆறு வரை அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது வானதூதர் அனைவரும் புடை சூழ மானிட மகன் மாட்சியுடன் வரும்போது தம் மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார் எல்லா மக்களினத்தாரும் அவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்படுவர் ஒரு ஆயர் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரித்து செம்மறியாடுகளை வள பக்கத்திலும் வெள்ளாடுகளை இடப்பக்கத்திலும் நிறுத்துவார் பின்பு அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் தம் வலப்பக்கத்தில் பக்கத்தில் உள்ளோரை பார்த்து என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களே வாருங்கள் உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பெற்றுக்கொள்ளுங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் ஏனெனில் நான் பசியாயிருந்தேன் நீங்கள் உணவு கொடுத்தீர்கள் தாகமாயிருந்தேன் என் தாகத்தை தனித்தீர்கள் அந்நியனாக இருந்தேன் என்னை ஏற்றுக் கொண்டீர்கள் நான் ஆடையின்றியிருந்தேன் நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள் நோயுற்றிருந்தேன் என்னை கவனித்துக் கொண்டீர்கள் சிறையில் இருந்தேன் என்னை தேடி வந்தீர்கள் என்பார் அதற்கு நேர்மையாளர்கள் ஆண்டவரே எப்பொழுது உம்மை பசியுள்ளவராகக் கண்டு உணவளித்தோம் அல்லது தாகமுள்ளவராகக் கண்டு உமது தாகத்தை தணித்தோம் எப்பொழுது உம்மை அந்நியராகக் கண்டு ஏற்றுக்கொண்டோம் அல்லது ஆடை இல்லாதவராக கண்டு ஆடை அணிவித்தோம் எப்பொழுது நோயுற்றவராக அல்லது சிறையில் இருக்க கண்டு உம்மை தேடி வந்தோம் என்று கேட்பார்கள் அதற்கு அரசர் மிகச் சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என பதிலளிப்பார் பின்பு இடப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து சபிக்கப்பட்டவர்களே என்னிடமிருந்து அகன்று போங்கள் அழகைக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற என்றும் அணையாத நெருப்புக்குள் செல்லுங்கள் ஏனெனில் நான் பசியாயிருந்தேன் நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை தாகமாயிருந்தேன் என் தாகத்தை தணிக்கவில்லை நான் அந்நியனாயிருந்தேன் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை ஆடையின்றி இருந்தேன் நீங்கள் எனக்கு ஆடை அளிக்கவில்லை நோயுற்றிருந்தேன் சிறையில் இருந்தேன் என்னை கவனித்துக் கொள்ளவில்லை என்பார் அதற்கு அவர்கள் ஆண்டவரே எப்பொழுது நீர் பசியாகவோ தாகமாகவோ அந்நியராகவோ ஆடையின்றியோ நோயுற்றோ சிறையிலோ இருக்க கண்டு உமக்கு தொண்டு செய்யாதிருந்தோம் என கேட்பார்கள் அப்பொழுது அவர் மிகச் சிறியோராகிய இவர்களுள் ஒருவருக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கும் செய்யவில்லை என உறுதியாக உங்களுக்குச் சொல்லுகிறேன் என பதிலளிப்பார் இவர்கள் முடிவில்லா தண்டனை அடையவும் நேர்மையாளர்கள் நிலைவாழ்வு பெறவும் செல்வார்கள் இது ஆண்டவரின் அருள்வாக்கு வாக்கு இறைவா உமக்கு நன்றி தினசரி நற்செய்தி வார்த்தைகளுக்கு டெய்லி பைபிள் வேர்ட்ஸ் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோவை லைக் செய்யவும் ஆமேன் என்ற வார்த்தையை பதிவு செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமேன்